எங்கள் உலகம் நாக உலகம்.
நாக உலகம். ஆஹா.
நாக உலகத்தை ஆண்டு வரக்கூடிய எமது பெயர் நாகராஜன்.
யாரு? நாகராஜன்.
நாகராஜன்.
ஆமா.
ஏண்டா பையா, எங்க அப்பா யாரு தெரியுமா?
நான் காரி கொத்தே மூஞ்சில மூஞ்சிருவேன்.
என்ன வாய்மா சொல்றாங்க?
இல்ல, அடிக்காதீங்க, அடிக்காத.
காரி மொழி காரி மொழி.
அப்புறம் அடிங்க. அப்புறம் அடிங்க. வா, வேஷம் கட்ட வந்துட்டோம் நம்ம கூத்தாட. கூத்தாட வந்துட்டுமா?
ஆமா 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 ஆமா.
ஆமா இல்ல, உன் பொண்டாட்டி ஆமா.
ஆ, உங்ககிட்ட
கூத்தாட வந்துட்டோம்.
ஆ, வந்த பிறகு ஆ, நாகராஜன்.
வந்த பிறகு உனக்கு என்ன வேஷம்? எனக்கு பப்புனு, உனக்கு நாகராஜன். ஏங்க வாத்தியாரா, உங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு?
வாத்தியார் வாத்தியாரு, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு?
அவர் கேட்டு அவர் சொல்ல போறாரு. சுதிமதி கட்டணும் என்ன என்ன வச்சா
ஓ, இப்ப வேஷம் பேரு அப்பா தெரியாம அம்மா தெரியாம ஒண்ணு என்ன கேட்கலாம்? ராமகன் முண்டோம். அது தெரியாம உன்னை கேக்குறேன்.
சொல்லுங்க.
உன்னை கேட்டா தெரியும் தெரியாதுன்னு சொல்லு.
ஆ தெரியும், தெரியாது தெரியாது.
எப்பயோ சொல்லிட்டேன் தெரியாது.
ஆமா.
என் தந்தை அவர் யாரு தெரியாது?
ஆ ஆ ஓஹோ.
டேய், இந்த உலகம் எப்படி தோற்றம்
ஆ எனக்கு தெரியும், நமக்கு தெரியாது. நானே எப்படி பிறந்தது தெரியல. எங்க அம்மா பிறந்தது தெரியும். அவ யாருக்கு பிறந்தாளா? பிறந்தாளா?
யாருக்கு பிறந்தாங்களா?
யாருக்கு பிறந்தாளா?
அம்மாடா, அம்மா தான் நம்மளுக்கு தெய்வம்.
அதுதான்
அம்மா அம்மா அப்படின்னு சொல்லாமா?
அம்மா தான் தெய்வம். இங்க வாங்க.
ஆ
அம்மா போய் அம்மா அப்பா யாருன்னு சொன்னா அவங்க இவர் தான் அப்பா, இவர் தான் அப்பான்னு சொன்னா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆமா.
நீ ஆமா இல்லைன்னா
அண்ணா ஒன்னு சொல்லாம பாரு, நல்லவனை திருத்தலாம்.
ஆ? என்ன? ஆமா ஆமா,
சொன்னா கேக்குறான் பாரு. அவங்ககிட்ட எவ்வளவு சொன்னாலும் புண்ணியம். நம்ம சொல்ற பேச்சு கேட்டு அவன் நல்ல வழி நடப்பான்.
திருந்துவான். ஆ ஆமா, நடக்காது.
ஆமா, இந்த திருந்தவே மாட்ட ஊதாரியா இருப்பான். அவன் என்ன கூட்டு கூட்டு நல்லது சொன்னாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவான்.
ஆ சொல்லுவாங்க பெரியவங்க, நாயை குளிப்பாட்டி நடுவில் வச்சாலும் ஆளை பசினே போகும்.
அது போல உனக்கு சொல்றது நடுவுல வச்சாலும் எங்க போவோம்?
வீட்டுக்கு.
வீட்டுல தான் போவோம்.
சரிங்க சரி.
ராமானி முண்டா டாய் கொஞ்சம் ஆகவே இந்த உலகத்தில் யார் தோற்றம்?
ஆ ஓஹோ. ஆ யாரு யாரு?
யாரு? உமையவள் தோற்றம்.
ஆமாங்க.
உமையால் போகாதே யாரு?
ஆ எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க அப்புறம் மறுபடியும் யார் வந்தது?
ஐயா, மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இப்ப எல்லாருமே தெரியும் பெரியவங்களுக்குலாம்.
ஆ ஆமா, எனக்கு தெரியும்.
நீ எங்க இருக்கிற, என்ன பண்ற?
இங்கதான் மேடம் கட்டி ஆகணும்.
கூத்தாடுற.
ஆமா, 15 வருஷமா ஆகுது.
எத்தனை வருஷமா இருக்க? 4 வருஷமா இருக்க.
ஆமா, உண்மைதான்.
எத்தனையோ புத்தகத்தை படிச்சிருப்ப, எத்தனையோ வேலையாளர் சொல்லியிருப்பான்,
எத்தனை பேர் புத்தகத்தை தூக்கிங்க தெரியுமா?
எத்தனை பேரை நான் அனுப்பிட்டேன்.
ஆ
ஆனா நீ எப்ப போவன்னு தெரியல, நீ எப்ப போவன்னு தெரியல. நீ போய் தெரியல சொல்லலாமா?
சரியா தெரியும், நம்ம சொல்லக்கூடாதுங்க.
ஏய், சிவபிரம்மா தோற்றம்.
ஆமாங்க. ஆஹா. ஆ ஆ ஓ ஆ யாரு?
அதற்பட்டு சிவன் மூலியமாகவே விஷ்ணு தோன்றினார். விஷ்ணு மூலியமாகவே அவர் பிரம்மாதியார் தோன்றினார். பிரம்மனுடைய வலது கால் பெருகிறதிலே தக்கன் பிறந்தான்.
ஆஹா. சரி, எங்க பிறந்தார்?
இடது கால் பெருகிறது தரணி தேவி பிறந்தார்.
ஆமாங்க.
அப்படியாகவே அந்த தக்கனும் தரணி தேவி கூடி 1101 ஆண் பிள்ளைகள் பெற்றார்கள்.
ஆ தெரியும். ஆ ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன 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 என்ன?
என்ன இல்லையா?
என்ன கேட்டா?
அது சரிங்க, சொல்லுங்க.
சொல்லு.
1101 ஆண் பிள்ளைன்றீங்க. இவங்க எப்படி அவங்களுக்கா பிறந்த பசங்க வேற பக்கத்துல இல்லைங்க.
நம்ம கேட்டுன்னு சொல்லிட்டா
ஆமா, இங்காடி. ஆ
1101 ஆண்டுகளே பெற்றார்கள்.
ஓஹோ.
அதை பார்த்தவர் யாரு?
ஆ யாரு?
முற்றும் துறந்த முனிவர் நாரத பெருந்தையார் என்ன செய்தார்?
ஆமா அப்படி. ஓஹோ.
அடடே, தக்கன் ஒருவன் செய்யக்கூடிய அக்கிரமமே இந்த பூமி தாங்க முடியவில்லை.
ஆ தாங்கள மெய்தாங்க.
அவன் பெற்ற பிள்ளை 1101 அக்கிரமம் செஞ்ச அந்த பூமி என்ன வருது அப்படி என்று பார்த்து அந்த பிள்ளைகள் அனைவரையும் தான உபதேசம் செய்து கானகத்திற்கு அனுப்பிவிட்டார்.
ஆ ஆண் பிள்ளையும் தாங்காதீங்க. ஆமா. ஓஹோ. சரி, அதாங்க தெரியும்.
எல்லாம் புத்தகத்தை பற்றி நல்ல வழியில போகுது.
ஆஹா. உண்மைதான்.
பார்த்தான் தக்கன், அடடே இந்த காரியத்தை செய்தானே, கூடாது அப்படி என்று நாரதருக்கு சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆஹா. சரி. ஆ அப்படின்னு. ஆமா. எப்படிங்க?
கொடுத்ததாவது கம்மியா கம்முனா உண்டா.
ஆஹா.
மீண்டும் தரணி தேவியை கூடினான்.
ஆ அதோட 50 பெண்பிள்ளை.
50 பெண் பிள்ளையை பெற்றான்.
ஆஹா.
50 பெண் பிள்ளை சரி பருவம் வந்து விட்டவன் யாருக்கு கொடுத்தான் தெரியாது?
வெற்றி. ஆமா. யாருக்கு தெரியாதுங்க.
நான் சொல்றேன், தனக்குடினாரியா தென் திசை வேந்தன் யமனுக்கு 10 பெண்ணை கொடுத்தான்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ 10 பெண்ணு யமனுக்கு.
யமனுக்கு 10, சந்திரனுக்கு 27 பெண்கள்.
ஆமா. ஆ ஓஹோ.
ஆமா, மீதத்திற்கு 37, மீதத்தின 13.
ஆமா. 27 10 37. ஆமா. 13. ஆ ஆஹா.
அந்த 13 தேவர்களை காசிப ரிஷிக்கு கொடுத்தார்.
அதானே தெரியும்.
ஆமா, அப்படி யாருமே காசிப ரிஷிக்கும் 13 தேவிமார்கள்.
ஆ ஆஹா. ஆ ஆமா.
யார் யாரு?
யார் யாரு?
அதியம்மன் ஒன்று, திரியம்மன், மாய்கை, கற்று, வினது சொல்லக்கூடிய 13 தேவிமார்கள்.
ஒன்று. ஓஹோ. ஆ ஆ ஆமா. ஆமாங்க.
இந்த 13 தேவிமார்கள் மூலமாக தான் அதுக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
ஓஹோ. தேவர்கள், அரக்கர்கள்.
யாரு சொல்லு?
அது
அவன் கரெக்டா தான் சொன்னான்.
ஆமா, நான் தாங்க போடணும்.
அதியம்மன் ஒன்று, திதி அம்மன் ஒன்று, மாய்கை அம்மன் ஒன்று, கற்று விழுந்து சொல்லக்கூடியவர்.
ஒன்று ஒன்று. ஆ ஓஹோ.
ஆக மொத்தம் 13 தேவர்கள்.
ஆமாங்க.
13 தேவர்களே கடைசி தேவிமார்கள் யாரு?
ஆறு யாரு?
யாரு? விழுது ஒன்று, கற்று ஒன்று.
ஓஹோ. ஆ ஆமா.
13 பேர்ல 11 பேருக்கு நல்ல முறையோடு திருமணம் செய்து குழந்தைகள் அனைத்து பெற்றார்கள்.
ஆ ஆஹா. பரவாயில்லைங்க.
அதுக்கு பிறந்தவர் தேவர்கள்.
தேவர்கள், அரக்கர்கள்.
ஆமா, திதிக்கு பிறந்தவர் அரக்கர்கள். இந்த புல் பூண்டு செடி பொட்டி இவை அனைத்தும் ஒரு ஒரு கொண்டாட்டி பிறந்ததுதான்.
ஆ ஓஹோ.
அப்படியாகவே 2 பேருக்கு மட்டும் குழந்தை கிடையாது.
ஆ பாருங்க.
யார் யாரு?
யாரு?
ஒன்று, கற்று.
ஆ ஆமா.
அவர் 2 பேருக்கும் குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை. ஓஹோ.
குழந்தை இல்லாத வீடு எப்படி இருக்கும்?
ஆமாங்க, சுடுகாடு தாங்க.
சுடுகாடு என்பார்கள்.
மெயினா.
மழலை செல்வம் செவிக்கு இன்பம்.
ஆ ஆமா, அப்படின்னு
குழந்தை சொல்றது கேட்டாதான் சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியாகவே இருவருக்கும் பிள்ளை இல்லையே என்று எந்த நேரமா அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
இதை பார்த்தால் யாரு? காசிப ரிஷி.
ஆ ஆஹா.
அடடா, 13 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணும், நல்ல முறையோடு எல்லாருக்கும் குழந்தை இருக்கு, இந்த 2 பேருக்கு மட்டும் குழந்தை இல்லையே, எந்த நேரம் அழுது கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு பெண் இங்க வாருங்கள் அப்படி என்று அழைத்தார்கள்.
ஆமா. உண்மைதான். இல்லையே. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ.
இருவரும் சோகத்துடன் வந்தார்கள்.
ஆமா.
ஏன் எப்ப பார்த்தாலும் அழுகிறீங்க?
ஆ.
குழந்தை இல்லை என்பது கவலை கிடையாது.
தேவையில்லை.
ஆமா, எப்படி இப்ப இல்லைன்னா நாளைக்கு பிறக்கும்.
ஆஹா. ஆ. ஆமா. கண்டிப்பாங்க. ஆ.
அப்படி நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிறக்கும்.
போயிருக்கோம்.
அப்படியே ஆறுதல் சொல்றாரு.
உண்மைதான்.
எத்தனை சொன்னாலும் அவங்க கேட்கல.
இல்லை.
எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு.
ஆமா.
நம்ம கேட்காத குழந்தை பிறந்தோம்னா அது நோய் நொடியில கஷ்டப்படும், நம்ம எவ்வளவு சிரமப்படுவோம்.
ஆஹா. கண்டிப்பா. ஆமா.
ஆனால் கால தாமதமாக பிறக்கின்ற பிள்ளை எப்படி நல்ல பேரும் புகழோடு இருக்கும், எந்த ஒரு நோய் நொடியும் இருக்காது.
ஆ. ஆஹா. கண்டிப்பாங்க. இருக்காது.
நீங்க கவலை கொள்ள வேண்டாம் சொல்ல இவங்க கேட்கல.
ஆ.
இவர் பார்த்தார் தனது தவ வலிமையாலே என்ன செய்தார்?
ஆஹா. ஆமா. எப்படிங்க?
பெண்களா, உங்களுக்கு இரண்டு வரத்தை கொடுக்கிறேன்.
ஆஹா. போடுங்க. இரண்டு வரம்.
ஆமா, உங்க ரெண்டு பேரும் இரண்டு வரம் கொடுக்கிறேன், என்ன வரம் வேண்டும் அப்படி கேட்டதும் அவர்கள் என்ன செய்தார்கள்?
ஓஹோ. ஆ. கேட்க. ஆ.
ஏய், எங்க அம்மா யாரு?
ஆஹா. ம்.
கடைசி எங்க அம்மா தான் கத்திரி என்று சொல்லக்கூடியவர் எங்க அம்மா.
ஆ. ஆஹா. ஆ.
அவன் மன்னா, எனக்கு என்ன வர வேண்டும் என்றால், எனக்கு என்னுடைய எந்த திசை திரும்பினாலும் எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் தவழ்ந்து தவழ்ந்து விளையாட வேண்டும், அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு எங்க அம்மா கேட்கிறாங்க.
ஆஹா. ஆமா. ஆ. ஓஹோ. பிள்ளைகள். ஆ. ஆமா அப்படின்ட்டு. ஓஹோ.
சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் என் பிள்ளைங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
பிள்ளைகள்னா. ஆமா.
அதற்கு எங்க பெரியம்மா வினோத் என்ன சொல்றாங்க?
ஆ. எப்படிங்க?
மன்னா, எனக்கு மாணவரே வேணாம், இரண்டே இரண்டு பிள்ளை போதும்.
ஆஹா. தேவையில்லை. ரெண்டு பிள்ளை.
ஆமா, நாடு போற்றும் நல்லவனாகவும் இந்த ஊர் போற்றும் உத்தமனாகவும் இருக்கணும், இதே போல வேணும் அப்படி என்று சொல்லவும் பார்த்தார் எனது தந்தை காசிப ரிஷி வினுதாவனுக்கு ரெண்டு முட்டையை கொடுத்தார்.
ஆஹா. ஆ. இருக்கிறோம். ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ரெண்டு முட்டை.
ஆமா, என் தாயை கத்திரவுக்கு 105 வகையான முட்டையை கொடுத்தார்.
ஓஹோ. ஆ. ஆமா. கொடுத்தார்கள்.
கொடுத்து பெண்களா, இதை பாதுகாத்து வாருங்கள், இதிலிருந்து பிறக்கக்கூடியது நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக பிள்ளை பிறக்கும், குழந்தை உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ. ஆ. ஆமாங்க. ஆ. இருக்கும். ஓஹோ. ஆ. ஆமா.
பார்த்தால் எனது தாய் அனைவருடைய கடைசி அவளுக்கு கொடுக்கப்பட்ட 105 முட்டைகளும் பட்டீர் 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 என்று வெடித்தது.
ம். ஆஹா. ஆ. முட்டைகள் சரி.
வெடித்தால் அம்மா பார்த்தாங்க.
ஆ. ஆஹா.
பார்த்தா எங்க பார்த்தாலும் சுத்தி சுத்தி தவழ்ந்து விளையாடுறோம்.
ஓ அப்பா.
105 வகையான நாக கூட்டங்களாக பிறந்தோம்.
ஆ.
அப்படியே எங்க பார்த்தாலும் தவழ்ந்து தவழ்ந்து விளையாடுறோம்.
105. ஆமா.
அதுல நாக கூட்டம் நாங்க தான்.
ஆ. ஆஹா.
அந்த நாக கூட்டத்தின் தலைவன் நான் தான் நாகராஜன்.
ஆ. நாகராஜன்.
இதை பார்த்தாங்க, என்னடா இது, இத்தனை நாள் குழந்தை இல்லாம இருந்தோம், நம்ம கூட நம்ம பாப்பா வருது இருந்தா இன்னைக்கு பாப்பாவுக்கும் குழந்தை பிறந்துச்சு.
ஆ. ஆஹா. ஆமா. ஆ. குழந்தை பண்ணுது.
105 குழந்தை, எத்தனையோ வகையான குழந்தை இருக்கு.
ஆ, இருக்குது.
நம்ம ரெண்டே ரெண்டு குழந்தை கட்டுமே, இதை கொடுக்க முடியலையே அப்படி என்று கோபம் கொண்ட விடுது என்ன செய்தால் அந்த முட்டையை எடுத்தார்.
ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. இது.
அட பாவமே, இது என்ன வரமா, எனக்கு வந்த சாபமா, இது என்ன கல்லோ, ஒரு குழந்தைதான் இருக்கணும்.
ஓஹோ. ஆ. ஆமா. அப்படின்னு. ஆ.
ஒரு முட்டையை ஓங்கி அடித்தார், படீரென்று வெடித்தது.
அடுத்தபடியா. ஆ.
அதுல பார்த்தோம்னா ஒரு உருவம் இருக்குது.
ஆஹா.
அந்த உருவத்தை மேல இருந்து பார்த்தா அது நல்ல முறையோடு மனுஷன் இருக்கிற மாதிரியே இருக்குது.
பார்த்தால். ஆமா.
மேல இருந்து கீழே வரல வந்தா நல்லாவே இருக்குது.
ஆ. ஆ.
இந்த முட்டைக்கு கீழே சுத்தமா ஒண்ணுமே கிடையாது.
ஓஹோ. யாருமே இல்லை.
அதனால என்னடா இது, முட்டைக்கு கீழே சுத்தமா இருக்குது.
ஆ. ஆஹா. இல்லையே.
அந்த குழந்தை அழுவுது.
ஆ.
அடி பாவி, அடி சண்டாளி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, இப்படி செய்து விட்டாயே, என்னை முழுவாக பெற்காமல் ஏன் எனக்கு உனக்கு இந்த புத்தி, பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்களே, உனக்கு ஏன் இந்த புத்தி?
ஆஹா. ஆ. ஆமா. புத்தி. உண்மைதான். ஆஹா, ஆமாண்ணா.
கொஞ்ச நாள் காத்திருந்தால் நானும் நல்ல முறையோடு வளர்ந்திருப்பேன் அல்லவா, எனக்கு கால்கள் வந்திருக்கும் அல்லவா அப்படின்னு கோபத்தோட இனி முதற்கொண்டு உன்னுடன் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வேகமா கிளம்பி போனாரு.
ஆ. வந்துருக்குமில்லவா? ஆமா. இல்லை. ஆஹா. ஆ.
யாருகிட்ட போனாரு?
எங்கே?
ஏய், சூரியன் தெரியுமா?
ஆ. புரி கேள்விப்படுங்க.
அப்பேற்பட்ட சூரிய தேவனுக்கு ரத சாரதியாக இருக்கக்கூடியவர் யாரு?
ஆஹா. ஆ.
அருணன்.
அருணன்.
அந்த குழந்தைதான் அருணன்.
ஆமா. ஆஹா.
அவர் போகும்போது சொல்றாரு, அட படுபாவி, இப்ப ரெண்டு முட்டையில ஒரு முட்டை என்ன வீணாகிட்டேன், கால் வராம ஆகிட்டேன், இன்னொரு முட்டையாவது இருக்குது, அதுவாது தானா வெடித்து வரும் வரை காத்திரு அப்படின்னு சொல்லவும் அந்த என்ன பண்றாங்க விழுது சொல்ல முட்டையோட காத்திருக்கிறார்கள்.
ஆ. வீணாகிட்டு. உண்மைதான். ஒழுங்கா. ஆ. அப்படின்னு. ஆஹா. ஆமா. ஆ.
காத்திருந்ததும் சில நாள்கள் கழித்து அந்த முட்டை படீரென்று வெடித்தது.
ஓஹோ.
வெடித்த உடனே ஒரு அகோரமான பட்சியாகப்பட்டது வந்தது.
இது. ஓஹோ.